வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டு ஒரு ஏக்கர் 5 லட்சம் தான் சொல்கிறாங்க. இன்னும் கூட விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உட்காந்து பேசினா ஒரு செம்மண் பூமி தாங்க. தார் ரோட்டு மேலேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கர் 5 லட்சம் தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்த பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மண் பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? செம்மண்ணாக இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கி ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு இல்லை பார்த்திங்கன்னா சோலார் வைக்கிறதுக்கு இது மாதிரிலாம் பயன்படுத்திக்கலாம். மெயினாக பாருங்கள், தார் ரோட்டு மேலே உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அப்புறம் நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ப்ளேலிஸ்ட்டில் கூட மாவட்டம் வரையும் எல்லாமே பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களுக்கு வீடியோஸை கூட பார்த்துக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த இடம் ஒரு ஏக்கர் 5 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தமாக 56 ஏக்கர் இருக்குதுங்க. 56 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் அமைஞ்சிருக்கு. ராம்நாடு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கமுதி அப்படிங்கிற ஏரியாவில் இந்த இடம் வருதுங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு செம்மண் பூமியாக இருக்குது. 56 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் 5 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒட்டுக்கா வாங்கினா இன்னும் விலை அதிகமாக குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். கீழே பாருங்கள், வீடியோ கீழே மோர்ன்ட்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் நம்பர் இருக்குது, போய் பாருங்கள். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியலனா இந்த வீடியோட கடைசியில் ஸ்க்ரீன்லேயே கூட நம்பரும் வரும். அந்த நம்பருக்கு கூட நீங்கள் கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் கமுதி பக்கத்தில் இருக்குதுங்க. ராம்நாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா கமுதியிலேருந்துட்டு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஸ்க்ரீனில் கீழே பாருங்கள், நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்பர் பாருங்கள், கீழே தெரியும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கோங்க.